ஆசீர்வாதத்தை திரும்ப அவன் பெற்றுக்கொள்றதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கலாமா? யாக்கோபு தன் கண்களை ஏறெடுத்து ஏறெடுத்து இதோ ஏசாவும் அவனோடு கூட நானூறு மனிதரும் வருகிறதை கண்டு பிள்ளைகளை லேயாளிடத்திலும் ராகேலிடத்திலும் இரண்டு பணிவிடைக்காரிடத்திலும் வெவ்வேறாக பிரித்து வைத்து பணிவிடைக்காரிகளையும் அவர்கள் பிள்ளைகளை முதலிலும் லேயாளையும் அவள் பிள்ளைகளை இடையிலும் ராகேலையும் யோசேப்பையும் கடையிலும் நிறுத்தி தான் அவர்களுக்கு முன்பாக நடந்து போய் ஏழு விசை மட்டும் குனிந்து வணங்கி தன் சகோதரன் கிட்ட சேர்ந்தான். அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். அந்த நான்காவது வசனத்தை சத்தமா எல்லாரும் வாசிக்கலாம். அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். இனி நல்ல கவனமா கவனிங்க. யாக்கோபு தன்னுடைய மாமனாருடைய வீட்டிலிருந்து இப்போ தன்னுடைய தேசத்திற்கு அவன் வந்துட்டு இருக்கிறான். வந்துட்டு இருக்கும்போது ஏசா நானூறு பேரோட இந்த யாக்கோபை எதிர்கொண்டு வந்துட்டே இருக்கிறாரு. இந்த யாக்கோபுக்கு பயங்கரமான பயம். ஏன் அப்படின்னா, அண்ணனுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த ஆசீர்வாதத்தையும் யார் தான் திருடுனா அப்படின்னா இந்த யாக்கோபு தான் திருடுனா, இந்த யாக்கோபு தான் ஏமாத்துனான். உடனே இவன் நினைக்கிறான், ஒருவேளை அண்ணன் வந்து அந்த பழைய கசப்ப மனசுல வச்சுட்டு என்னை கொன்னாலும் கொன்றுவான், என் பிள்ளைகளை கொன்னாலும் கொன்றுவான். அதுக்காக இவன் ஒரு பெரிய யுக்தியை கையாளுறான். தன்னுடைய வேலைக்காரிகளையும் வேலைக்காரிகளையும் பிள்ளைகளை எல்லாரையும் முன்னாடி நிப்பாட்டிட்டு, அதற்கு பிறகு இவனுக்கு பிடிக்காத மனைவியையும் பிள்ளைகளையும் அடுத்த ரெண்டாவது இடத்துல நிப்பாட்டிட்டு, மூணாவது தன்னுடைய வேலை மனசுல வச்சுட்டு என்னை கொன்னாலும் கொன்றுவான், என் பிள்ளைகளை கொன்னாலும் கொன்றுவான். அதுக்காக இவன் ஒரு பெரிய யுக்தியை கையாளுறான். தன்னுடைய வேலைக்காரிகளையும் வேலைக்காரிகளையும் பிள்ளைகளை எல்லாரையும் முன்னாடி நிப்பாட்டிட்டு, அதற்கு பிறகு இவனுக்கு பிடிக்காத மனைவியையும் பிள்ளைகளையும் அடுத்த ரெண்டாவது இடத்துல நிப்பாட்டிட்டு, மூணாவது இவர் லவ் பண்ணார்ல அவங்களையும் இப்ப பிறந்திருக்கான் இல்ல யோசேப்பு, இவங்களையும் கடையில நிறுத்திட்டு, ஒருவேளை நானூறு பேரோட வர்ற அந்த ஏசா முன்னாடியே வெட்டிட்டு வந்தாலும் அதுக்குள்ள போய் அவனுடைய காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்டு கடைசியில இருக்கிற நம்ம நேசித்த குடும்பத்தையாவது காப்பாத்தலான்னு.